வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் டவுன்லோடு செய்யக்கூடிய ஆன்லைன் patta chitta இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றத்தை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வித்தவுட் மொபைல் நம்பரில் எங்கே இருந்தாலும் நம்மளோட patta chitta வந்து டவுன்லோடு பண்ணிக்கலாம். அது ஊரகமாக இருந்தாலும் சரி, நத்தமாக இருந்தாலும் சரி. ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழக அரசான வந்து ஒரு மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு அதில் கூடிய வரக்கூடிய ஓடிபி என்ட்ரி பண்ணால் தான் patta chitta விவரங்களை பார்வையிட முடியும், அங்கிருந்து டவுன்லோடு பண்ண முடியும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அது இல்லாமல் தற்பொழுது மிகப்பெரிய மாற்றம் ஒன்றை கொண்டு வந்துக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. ஆன்லைன் மூலம் எங்கிருந்தாலும் நம்ம patta chitta விவரங்கள் மற்றும் பல்வேறு விதமான சேவைகளை ஃப்ரீயாகவே வந்து தமிழக அரசு வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் அந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா eservice.tn.gov.in, இந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேருந்து அங்கேருந்து டைரெக்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. patta chitta மாறுதல் விண்ணப்பிக்கிறதுலேருந்து புற எல்லை வரைபடம் அறிக்கை வரைக்கும் பார்த்துக்கலாம். நம்ம வந்து patta chitta விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம், அதாவது டவுன்லோடு பண்ணுற ஆப்ஷனுக்கு தான் நம்ம போகிறோம். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு புதுசாக ஒரு பேஜ் வந்துடும். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற வட்டம், அதாவது இந்த மாவட்டத்துக்கு அண்டரில் வரக்கூடிய வட்டங்கள் எத்தனை இருக்கோ அது எல்லாம் வந்துடும். அதன் கீழ் வரக்கூடிய வருவாய் கிராமங்கள் எதுவோ அந்த கிராமத்தை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு உங்களோட patta chitta விவரங்களை பார்வையிட இருக்குது. இங்கே மூணு விதமான ஆப்ஷனில் பார்க்கலாம். ஒன்று பட்டா எண், அடுத்தது புல எண் அல்லது பெயர் வாரியாக. இதில் நீங்கள் உங்களுக்கு எந்த ஆப்ஷனோ அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பட்டா எண் எதை சேர்ந்தது, ஊரகம் அல்லது நத்தம், இது எதுவோ அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பட்டா எண்ணை கொடுத்துட்டு 10 இலக்க தொலைபேசி எண்ணை இங்கே வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு ஓடிபி மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அது மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி பட்டா வந்து ஓப்பன் ஆகிரும். இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த பட்டா. எங்கிட்ட இன்னொரு பட்டா இருக்குது. இது வந்து நான் எப்போ டவுன்லோடு பண்ணது பார்த்தீங்கன்னா 11/8/2023 அன்று டவுன்லோடு பண்ண பட்டா. ஸோ இந்த பட்டாவுக்கும் இந்த பட்டாவுக்கும் ஒரு சில மாற்றங்கள் இருக்குது. அது என்னன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஓல்டு பட்டா சொல்லிடுறேன். ஸோ நம்ம பட்டா டவுன்லோடு பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குறிப்புரைன்னு இருக்குது. குறிப்புரையில் உங்களோட இயர், டாக்குமெண்ட் நம்பர், எப்போ ரிஜிஸ்டர் ஆச்சு, அந்த டேட் எல்லாமே இங்கே வந்து மென்ஷன் ஆகிருக்கும். ஆனால் புதிதாக வந்த பட்டாவில் அதே டாக்குமெண்ட் நம்பரிங் இருக்குது, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் இருக்குது. ஆனால் கூடவே இந்த டாக்குமெண்ட் எப்போ டிஜிட்டலாக சைன் ஆகிருக்கு அந்த டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக வந்த பட்டாவில் மென்ஷன் ஆகி வந்திருக்கு. ஸோ இந்த டீட்டெயில் இருக்கிறதுனால உங்கள் டாக்குமெண்ட் யார் டிஜிட்டலி சைன் பண்ணாங்க, எந்த டெபுட்டி ஜோனல் தாசில்தாரோட பேர் என்ன, எந்த தேதி எந்த நேரத்தில் உங்கள் டாக்குமெண்ட் வந்து சைன் ஆயிருக்கு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சிட்டா பட்டாவில் வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதன் மூலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்டோட நம்பகத்தன்மை மிகவும் அதிகரிக்கிறது. அதே போல் மோசடியிலிருந்தும் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட தாசில்தார் ஆஃபீஸில் போயிட்டு இந்த தேதியில் இந்த டாக்குமெண்ட் சைன் ஆயிருக்கா, இவர் சைன் பண்ணாரா அப்படிங்கிறதையும் நீங்கள் கிராஸ் செக் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி தமிழக அரசு வந்து நில மோசடிகளை தடுப்பதற்காக பல்வேறு விதமான மாற்றங்களை பட்டா சிட்டாவிலும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன். இதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் டைரெக்டாக அங்கிருந்தும் எடுத்துக்கலாம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.